இந்தியாவிலே முதன்முறையாக போக்குவரத்து வசதி மலைப்பகுதி கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இருசக்கர ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மலைப்பகுதியில் வாழும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் அரசு செயல்படுத்தி வருவதாகவும், தமிழகத்திலே கடைக்கோடி மக்களுக்கு மருத்துவ சேவை சென்றடையும் வகையில் மலைப்பகுதியில் வசிக்கும் 100% க்கும் மருத்துவ சேவை கிடைக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள 2200 மலைப்பகுதிகளில் 1500 கிராமங்களுக்கு நான்கு சக்கர வாகனங்கள் போக முடியாத பகுதிகளுக்கு மருத்துவ சேவை சென்றடையும் வகையில் ரூபாய் 1 கோடி 60 லட்சம் மதிப்பீட்டில் 25 இருசக்கர ஆம்புலன்ஸ் ஜவ்வாது மலையில் தொடங்கி வைக்கப்பட்டு, இந்த இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனங்கள் 10 மாவட்டங்களுக்கு சென்றடைய உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இந்த இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ், பைக் ஆம்புலன்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த ஆம்புலன்ஸ் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு இன்றுதான் தொடங்கப்படுகிறது. ஒரு 25 வாகனங்களுக்கு 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் செலவு. இங்கே இரண்டு வாகனங்கள், இந்த மாதிரி ஒரு 10 மாவட்டங்களுக்கு இந்த வாகனங்கள் இன்று அனுப்பப்படவிருக்கிறது. இந்த வாகனங்களை பொறுத்தவரை எல்லா மருந்து வசதிகளும் இதிலே உள்ள வைப்பதற்குரிய வசதிகள் இருக்கிறது. ஆக்சிஜன் வசதி, ஓட்டு என்று சொல்லக்கூடிய ஓட்டு வசதி, அதற்கும் ஒரு சிலிண்டர் போன்ற வசதிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது இங்கிருந்து கீழே கொண்டு போகிற வரை அல்லது இங்கிருந்து வேறு மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிற வழியில் அவர்களுக்கு பிராணவாயு சிகிச்சை தேவைப்படும் போது அதை சப்போர்ட் செய்வதற்குரிய அந்த வசதிகள், மருத்துவ வசதிகள். இன்னொன்று, அந்த இருக்கையை பொறுத்தவரை உட்கார்ந்து போவதற்கு மட்டுமல்ல, சாய்ந்து படுத்துக் கொண்டு போகிற அளவிலான அந்த இருக்கைகள், இப்படி பல்வேறு வசதிகளுடன் அந்த பைக் ஆம்புலன்ஸ் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
ஆன்மீக நகரமான திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் நகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த ஆலோசனை குழு அமைக்கப்பட்டு, இக்குழுவின் மூன்றாவது ஆலோசனைக் கூட்டம் மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் தேரடி வீதி, திருவடூர் தெரு, பேகோபுர வீதி, பெரிய தெரு ஆகிய நான்கு மாட வீதிகளில் நான்கு சக்கர வாகனம் செலுத்துவதற்கு தடை விதிக்கப்படுவதாகவும், சரக்கு வாகனங்கள் இரவு நேரங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட உள்ளதாகவும், மாட வீதி பகுதியில் வசிக்கும் மக்களின் வாகனங்கள் மட்டுமே செல்ல வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் மூலம் அனுமதி அட்டை வழங்கப்படும் என்றார். திருவண்ணாமலை நகரில் இயங்கும் பள்ளிகளுக்கு பௌர்ணமி நாட்களில் விடுமுறை விடப்பட்டு அதற்கு ஈடாக வேறொரு நாளில் செயல்படும் என்றும், பெங்களூர், கள்ளக்குறிச்சி, தண்டராம்பட்டு, சேலம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகளின் வழித்தடங்களும் மாற்றியமைக்கப்படுவதாகவும், இவை பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. நினைத்தாலே முக்தி ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்கள் அக்னி ஸ்தலமாக விளங்கும் உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் கோயிலில் மார்கழி மாத பௌர்ணமி முடிந்து அண்ணாமலையார் கோயில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்றது. அண்ணாமலையார் கோயில் ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் 120 பேர் ஈடுபட்டனர். அண்ணாமலையார் கோயில் வளாகத்தில் உள்ள உண்டியல் மற்றும் கிரிவலப்பாதையில் உள்ள அஷ்டலிங்கங்கள் வைக்கப்பட்ட உண்டியல்கள் அனைத்தும் எண்ணப்பட்டன. கிரிவலப்பாதையில் மேற்கொண்ட பக்தர்கள் அண்ணாமலையார் கோயில் வளாகத்தில் உள்ள உண்டியல் மற்றும் கிரிவலப்பாதையில் உள்ள உண்டியலில் செலுத்தும் காணிக்கையாக ரூபாய் 3,45,51,797 ரூபாய் மற்றும் 112 கிராம் தங்கம், 1 கிலோ 960 கிராம் வெள்ளி என பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். சாத்தனூரிலிருந்து விவசாய பாசனத்துக்கு தேவையான தண்ணீரை திறக்க கோரி விவசாயிகள் கோரிக்கை ஏற்று தமிழக அரசு உத்தரவின் பேரில் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூரிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இவ்விழாவில் மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு தண்ணீரை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, சாத்தனூரிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரை விவசாயிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் ஆலோசனை பேரில் சிக்கனமாக பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள சாத்தனூர் அணையிலிருந்து ஆண்டாண்டு தண்ணீர் திறக்கப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் பலனடைகிறார்கள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை மீது மண் சரிவு ஏற்பட்டு பாறை உருண்டு விழுந்து பாறைகளை உடைக்கும் பணி நடைபெற்று வருவதை மாநில பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டிசம்பர் 1ஆம் தேதி பெஞ்சால் புயல் மழை காரணமாக அண்ணாமலையார் மலையின் மீது மண் சரிவு ஏற்பட்டு 40 டன் எடை கொண்ட பாறை உருண்டு விழுந்து குடியிருப்பு மீது விழுந்து 7 பேர் உயிரிழந்தனர். மண் சரிவில் வீடுகளை இருந்த 20 குடும்பங்களுக்கு தற்காலிக வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், மலை அடிவார பகுதியில் வசிக்கும் மக்களை அகற்றும் எண்ணம் தமிழக அரசுக்கு இல்லை என்றும், மூத்த வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் மலை அடிவார பகுதியில் கட்டியுள்ள வீடுகளை அகற்றக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அதனால் நீதிமன்ற உத்தரவின்படி மாவட்ட நிர்வாகம் செயல்படும் என்றார்.
இந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கிற பகுதியிலேயே இன்னும் வேற எங்கேயா தண்ணி கிண்ணி இறக்கணும்னு சொன்னா அங்கேயே கூட ஒரு செக் டேம் மாதிரி அதை கட்டுவதற்கு பயன்படுத்தலாம் குழு எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. எனவே அந்த பணியில் தான் இப்பொழுது நெடுஞ்சாலைத்துறையிலே பொறியாளர்கள் இப்பொழுது அதை மேற்கொண்டிருக்கிறார்கள்.